எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Dhanusu rasi அன்பர்களே, உங்களுக்கு அருமையான காலம் துவங்கி இருக்கும் போது அந்த துவக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்திலிருந்து இப்போது சுப பார்வையை, நேர்கொண்ட பார்வையை உங்களுடைய ராசியின் மீதே விழுகிறது. குரு ராசியின் மீது குருவினுடைய பார்வை. அப்படி என்றால் அது அப்படி ஒரு அற்புதம், மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதமெல்லாம் நிகழும். இதிலே என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு என்று கேட்டால், உங்களுடைய ஸ்தானத்திலேயே உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாயும் இருக்கிறார். அந்த செவ்வாய் செவ்வாயினுடைய வீட்டில்தான் குரு பகவான், குருவினுடைய வீட்டிலே செவ்வாய் என்று இந்த பதிவை நான் உங்களுக்கு தரக்கூடிய january பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமைந்திருக்கிறது. ஆகையினாலே ஒரு பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனையின் மூலமாக மெல்லிதாக குரு மங்களம் ஏற்பட்டு விடுகிறது. சரி, அடுத்தது என்ன? சுக்கிரனும் இதே உங்களுடைய Dhanusu ராசியில் இருக்கிறார். சுக்கிரனோடு செவ்வாய் இணையும் போது அது அப்படி ஒரு அதி அற்புதம். லக்ஷ்மி நாராயண யோகம் எல்லாம் வரும். நினைத்ததை சாதிக்கலாம். ஆண் பெண் உறவுகளிலே நீங்கள் நினைத்தது போன்ற ஒரு திருமண அமைப்பு வேண்டுமென்றால் காதல் கைகூடும். ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைத்து அதற்காக நீங்கள் செயல்புரிந்தீர்கள் என்றால் அந்த செயல் இப்போது வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தரும். உங்களுக்கு அபார லக்ஸரி, அதாவது சொகுசு வசதிகளை அள்ளித் தருவதற்காக கிரகநிலைகள் காத்திருக்கிறது. எதை அடைய வேண்டும் என்றாலும் அடையலாம் என்று சொல்லும் போதே அதிலே ஒரு சிறிய கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏதேனும் தேவையற்ற காதல், தேவையற்ற நட்பு அல்லது முறை தவறிய ஒழுக்கங்களிலே அல்லது முறை தவறிய விஷயங்களிலே ஆண் பெண் உறவுகள் இருந்தால் எதையுமே சாதித்து விடலாம் தைரியமாக என்று ஒரு நிலை தோன்றும். ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான் இப்போது உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். அங்கு புதனுமே இருக்கிறார் ஆரம்ப கட்டத்திலே. ஆகையினால் இப்போது உங்களுக்கு யோகம் என்றால் அற்புதமான யோகம். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அற்புத ஒத்துழைப்பும் கிடைக்கும். சரி, தன தானிய சம்பத்து உண்டா என்றால் உபயாட்சர யோகம் என்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டு விடுகிறது. இரண்டாம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது அதற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரக நிலைகளிலே எதை வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கி குவித்தால் அது வருங்காலங்களிலே செழிப்பான விஷயத்தை தரும். கடனை அடைக்க முடியுமா? கடனை அடைக்க முடியும். கடன் ஏன் ஏற்பட்டது? அது நீங்களாகவே உங்களுடைய தொழிலுக்காகவோ அல்லது வாழ்க்கையின் வசதிக்காகவோ ஏற்படுத்தி இருப்பீர்கள். அதை இப்போது அடைக்க முயற்சி செய்தால் அது அடைபடும். இல்லை என்றால் புதிதாக கடன் வாங்கி நிலம் வாங்கக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய அமைப்பும் இப்போது ஏற்படுகிறது.
அப்படி வாங்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. பனிரெண்டாம் இடத்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிலம் வழியிலே ஏதேனும் சிறு சிறு சங்கடங்களை தந்தாலும் கூட அந்த நிலம், அந்த வீடு, வாங்கக்கூடிய சொத்து என்பது காலத்திற்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சகோதரர்கள் வழியிலே, இளையோர்கள் வழியிலே உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய காலமாக அமைகிறது. அப்படி என்றால் ஒரு ஆண் தன்னுடைய திருமணத்திற்காக ஒரு முயற்சி செய்யும் போது அது நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய உற்றார் உறவினர்களில் குறிப்பாக உங்களுடைய தம்பி, தங்கை இவர்களின் மூலமாக ஏதேனும் அவர்களிடம் நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் வைக்கும்போது அது சட்டென்று உடனடியாக நிறைவேறிவிடக்கூடிய அமைப்பு என்பது இப்போது இருக்கும். ஆனால் அதே போன்ற கோரிக்கைகளை அவர்களும் வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போது அவர்களுக்கு ஏதேனும் தூக்கி கொடுத்தீர்கள் என்றால் அது திரும்ப வருவதற்கான வாய்ப்பையும் தராத கிரகநிலைகளாக அது இருக்கின்றன. சரி, அது மட்டும் தானா என்றால் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு ஆரம்ப நாட்களிலே பத்தம் பதினெட்டு பத்தொன்பது இருபது january யிலே சந்திரனோடு இணைந்து அந்த அற்புத யோகம், கஜகேசரி யோகம், தைரியத்தோடு நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். இப்போது தைரியம் இருக்கிறது, அதிர்ஷ்டம் இருக்கிறது. இப்போது நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் முன்னெடுத்தால் போதும், யோகத்தை நீங்கள் பருகக்கூடிய அது மகா யோகமாக அமைகிறது. உங்களுக்கு ஒரு ஆட்சி, அதிகாரம், சொத்து, செழிப்பு இவற்றையெல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. பணம் என்பது நீங்கள் நினைத்தபடி நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இங்கு சற்று சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். என்னவென்றால், ஒரு கோபத்தோடு பேச்சு அல்லது கோபமான ஒரு விஷயத்தில் செயல்பாடோ அல்லது அந்த அக்ரஷன், ஆக்ரோஷம் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்லவா, அவற்றை கையாண்டால் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கைவிட்டு போகக்கூடிய அமைப்பிற்கு வந்துவிடக்கூடிய அமைப்பு. ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதிகள் ஒருவரோடு ஒருவர் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தொடர்பின் காரணமாக இப்போது சொத்து சேரும். குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல குழந்தை கிடைக்கும். வாழ்க்கையிலே நல்ல வாழ்க்கை துணையோடு இணைய வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு இப்போது நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். உங்களுடைய மனதிலே தெய்வ சிந்தனையும் எதையுமே மற்றவர்களை விட வித்தியாசமாக சிந்தித்து வெற்றிக்கான வழிகளை தேடுவதற்கான அமைப்பு என்பது ஏற்படும். ஆகையினால எப்படி பார்த்தாலும் அற்புதம் என்பது தொடர்ந்து உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இப்போது உங்களுக்கு தொழிலிலே ஒரு நல்ல ஒரு வளத்தை தருவார். ஆற அமர யோசித்து சிந்தித்து தினந்தோறும் விநாயகர் வழிபாடோடு இருந்து உங்களுடைய கடமைகளை செய்யும் போது உரிமைகள் தானாக வந்து சேர்ந்து உங்களுக்கு உரிமை என்பது உத்தரவு இடக்கூடிய உரிமையை உங்களுக்கு பெற்று தந்து விடக்கூடிய கிரக நிலைகளாக இவை அமைகின்றன.
இப்படி எல்லா நிலைகளிலுமே நன்மைகளை தரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தருகின்றன. பிருகு மங்கள யோகம் என்பது செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுவது என்பது நினைத்த தனலாபத்தை பெறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தருகிறது. வியாபாரிகளுக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு கையிருப்பு இருக்கும். பணம் வேண்டுமென்றால் இருக்கும், பொருள் விற்பனைக்கு வேண்டுமென்றால் இருக்கும். இப்படி எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு உயர்வு என்பது இருக்கும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாமல் இருந்த மேல் அதிகாரிகள் அல்லது முதலாளிகள் இப்போது உங்களுக்கு அனுகூலமாக மாறக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. குடும்ப உறவிலே, ஆண் பெண் உறவுகளிலே மன சஞ்சலம் இருந்து கொண்டிருந்தது, அதனால் நிம்மதி இல்லை என்றால் இப்போது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் இனிமையை நீங்கள் வைத்துக் கொள்ளும் போது, ஏனென்றால் சூரியன் உங்களுடைய ராசியில் தனுர் சூரியனாக இருந்து அவர் இப்போது மகர சூரியனாக இருப்பார் january மாதத்தில். இந்த பதிவை நீங்கள் கேட்கும் போது அவர் இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு வார்த்தைகளிலே ஒரு தீவிரத்தை காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். அதை உங்களுடைய கணவன் மனைவி உறவிலோ அல்லது குழந்தைகளிடமோ தாய் தந்தையிடமோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி உங்களோடு இருக்கக்கூடிய தினம் வாழக்கூடியவர்களிடம் காட்டாமல் இருந்தால் குடும்பத்திலே குதூகலம் நிச்சயமாக அமையும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். பாசம் அங்கு வந்து விளையாடும். அதனால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய Dhanusu rasi அன்பர்கள் இந்த நேரத்திலே தைரியத்தோடு செயல்படுவீர்கள். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் தைரியத்தை தொடர்ந்து தருபவன் இப்போது ராசியிலே இருக்கிறான். அது மட்டுமல்ல, சுக்கிரன் இணைந்திருக்கிறார். அதோடு கூட குருவினுடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. பல வகைகளிலே வெற்றிக்கான யோசனை சிந்தனை கூடும். வெற்றி என்பது உங்களுக்கு எளிதில் வரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. தொடர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்து வரும்போது வெற்றிகள் தொடர்ந்து உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு. வெள்ளிக்கிழமையிலே மாலை வேளையிலே ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பான தனதானிய சம்பத்துக்களை உங்களுடைய இல்லத்திலே நிறைக்கும் மன மகிழ்ச்சியை தரும். எனது அன்பு Dhanusu rasi நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.